கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்பி இந்த புதிய நாளின் ஆசீர்வாதம் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? சங்கீதக்காரனாகிய தாவீது இறைவனை புரிந்து கொண்ட நிலையிலே அவன் சொல்லுகிற வார்த்தை, My Lord is my light and my salvation. இறைவன் எனக்கு வெளிச்சமும் ரட்சிப்புமாய் இருக்கும் பொழுது நான் யாருக்கு அஞ்சுவேன்? I am not scared in anywhere. எந்த இடத்திலும் நான் பயப்படுவது இல்லை என்று அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உண்மைதான். ஏசாயா தீர்க்கன் சொல்லும் பொழுது இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது எந்த இருளிலே செல்லுகிறானோ அந்த இருளே செல்லும் பொழுது அவனுக்கு வெளிச்சமாக என் தேவன் இருக்கிறார். மரண இருளில் நடக்கிறவள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த பிரகாசிக்கிற வெளிச்சத்தை இவன் இறைவனாக, இறை தன்மையாக, இறை பண்பாக கொண்டு பார்க்கிறான். அங்கே அவனுக்கு மீட்பு வருகிறது என்பதை அவன் சரியாய் புரிந்து கொண்டான். இருட்டிலே சொல்லும் பொழுது நமக்கு வெளிச்சம் அவசியம். ஏன் என்று சொன்னால் சில விஷ ஜந்துக்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவதற்கு வெளிச்சத்தை பார்த்து நாம் நடக்கலாம். நான் சிறுபிராயத்துல ஏறக்குறைய ஐந்திலிருந்து பத்து வயதுல இருந்த காலம், ஏறக்குறைய ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பதாக பேராவூரணி என்கிற ஊரில் இருந்தோம். அங்கிருந்து ஆதனூர்ல ஆலயத்திற்கு செல்லுவோம். அப்படி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு ரயில்வே லைனை கடந்து ஒரு சவுக்குத்தோப்பு வழியா போவோம். அப்படி சவுக்குத்தோப்பு வழியா போகும் பொழுது ஒரு பெரிய இந்த காற்றடிக்கும். இந்த இரவு ஆராதனைக்கு செல்வதுதான் அங்கே மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில, நியூ இயர் காலங்களிலே, இந்த மாதிரி ஈஸ்டர் காலங்களில் இந்த ஆராதனை, அதிகாலை ஆராதனை இந்த மாதிரி செல்லும் பொழுது இரவிலே நடந்து போவோம். அந்த காற்று அடிக்கும் பொழுது என்று சொல்லி ஒரு சப்தம் வரும். அந்த சப்தத்தை கேட்டாவே அந்த சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். அப்ப நான் சொல்லுவேன், எங்க அப்பாட்ட பயமா இருக்குது அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, இயேசுவே ரட்சியும், சுவாமி ரட்சியும்னு சொல்லுன்ட்டு. இன்னும் என் வாழ்க்கையில மறக்க முடியாத வார்த்தை அது, இயேசுவே ரட்சியும், சுவாமி ரட்சியும். இங்கே சங்கீதக்காரனும் கூட கர்த்தர் என் வெளிச்சம், என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? காற்றோ மழையோ எதிரிகளோ நாச மோசமோ அந்தகாரத்தின் சக்திகளோ எது வந்தாலும் நான் பயப்படுவதில்லை என்கிற தெளிவோடு கூட அவன் பேசுகிறான். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, என் தேவன் பட்சத்திலே இருந்தால் வாழ்க்கையிலே வெற்றி உண்டு. யவீரு தன் மகளுக்காக ஆண்டவரிடத்துல வந்த பொழுது அவர் இருக்கும் பொழுது நன்மை நடக்கும் என்று நம்பினான். பன்னிரண்டு ஆண்டுகளாக பெரும்பாடுள்ள பெண்மணி அவரே தஞ்சம் என்று சொல்லி அவருடைய பாதப்படியிலே வந்து விழுந்தவளாக அவருடைய உடையை தொட்டாள். அங்கே மேன்மையான காரியங்கள் உண்டு. இன்றைக்கும் இந்த உலக வாழ்க்கையில நாம் கடந்து வருகிற பாதையில எனக்கு என் பராபரன் தான் தஞ்சம், அவர்தான் வெளிச்சம், அவர்தான் எனக்கு ஜீவன் என்று வரும் பொழுது இந்த உலகத்தின் நாச மோசங்கள் நம்மை மேற்கொள்ளாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இறைவனுடைய வார்த்தை அனு தினமும் நம்மை தேற்றுகிற ஒன்றாயிருக்கும். அந்த தேற்றுகிற வார்த்தைக்கு நாம் நம்மை ஒப்படைத்த ஆண்டவரே உம்முடைய வழிநடத்தல் எனக்கு தாரும் என்று சொல்லுவோம். தேவனுடைய கரம் மேன்மையான காரியங்களை கொடுத்து நம்மை காக்கும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரன் உம்மை வெளிச்சமாக, உம்மை ரட்சிப்பாக, உம்மை ஜீவனாக கொண்டு சந்திக்கிற காரியத்தை நாங்கள் மனதிலே கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, நாங்கள் யாருக்கும் பயப்படாத வாழ்வுக்கு உம்மை வெளிச்சமாய், இரட்சகராய், ஆண்டவரே ஜீவனாய் கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தொய்ந்து போன உள்ளத்தோடு இருக்கிற மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். தேவனாகிய கடவுள் உம்முடைய திருக்கரத்தினாலே தொட்டு அவளை ஆற்றுப்படுத்தி பலப்படுத்தும் சாமி. பயங்கள் யாவற்றையும் போக்கி உம்முடைய வல்ல கரத்தின் பலப்படுத்த கொடுத்து காத்துக்கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.